ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நம்ம சாய் வருண் தம்பி கடையில் இருக்கோம். அவருடைய கடையில் இருக்க சத்குரு ஷிரடி சாய்பாபாக்கு இன்னைக்கு சந்தன அலங்காரம் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு பாபா இந்த சந்தன அலங்காரத்தை பண்ணுறதுக்கு எனக்கு அனுமதி கொடுத்தாரு. நெஞ்சார்ந்த நன்றிகளை சத்குரு ஷிரடி சாய்பாபாவுக்கு எப்போவும் நான் தெரிவிக்கிறேன். நம்ம எப்போவுமே பாபாவுடைய படங்களை சுத்தமாக தொடச்சிட்டு மீண்டும் அதில் சந்தனம் வைக்கும்போது அதில் இருக்க ஆனந்தம் பார்த்தீங்கன்னா பேரானந்தம் சொல்லலாம் சாய்ராம். ஏன்னா பாபாவுடைய அந்த திருரூப மூர்த்தியை வந்து எடுத்து அதை நல்லா தொடச்சி அதுக்கப்புறமா உரிய முறையில் பாபாவுக்கு அலங்காரம் பண்ணும் பொழுது நம்ம மனசு வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமான நிலைக்கு கொண்டு போகுது சாய்ராம். அதுவும் பாபாவுக்கு இந்த பட்டைகள்லாம் போட்டு உரிய அலங்காரம் பண்ணும் பொழுது நம்ம மனதுக்கு வந்து ரொம்ப ஆத்மார்த்தமான ஒரு சந்தோஷம் கிடைக்கிது சாய்ராம். மனமும் ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு சந்தோஷம் அடையுது. ஏன்னா நான் உணர்ந்திருக்கேன் சாய்ராம், ஒவ்வொரு முறையும் சரி பாபாவுடைய இந்த திருரூப மூர்த்தியை நம்ம தொட்டு அந்த மூர்த்திக்கு சந்தனம் வச்சு நம்ம மனதார அவரை உள்வாங்கி இதை வந்து நம்ம பார்க்கும் பொழுது உண்மை மெய் சிலுக்குது சேராம். பாபாவுடைய உருவங்களை பார்க்கும் பொழுது மெய் சிலுக்குது. பாபா வந்து எல்லா ஜீவராசியிலும் சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கார் சேராம். அவரை வந்து தி அனுதினமும் ஒவ்வொரு நிமிடமும் குருவை வந்து சரணாகதி அடையும் சேராம். ஏன்னா குரு தேடலில் ஒவ்வொரு பக்தர்களுமே எப்பொழுதுமே இருக்கணும் சேராம். நம்மளுடைய இலக்கு, நம்மளுடைய பாதை எல்லாமே பாபாவுக்கு கண்டிப்பாக தெரியும். நம்ம எதை நோக்கி வாழ்க்கையில் போயிட்டுருக்கோம், எதனை நம்ம வாழ்க்கையில் முக்கியத்துவம் நம்ம கொடுக்க வேண்டும்னு சொல்லி பாபாவுக்கு நமக்கு தெரியும். அதே போல் பக்தர்களாகிய நாம் அனைவருமே இறைவன் பாபா மீது முழுமையான நம்பிக்கை வைத்து அவர் அனுதினமும் எந்த எந்த நிலையாக இருந்தாலும் அந்த நிலையை உறுதியாக உங்கள் குரு மேலே கண்டிப்பாக அதை வைங்க சேரம். ஏன்னா குருவுக்கு நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சேவைகளும் கண்டிப்பாக அவர் உங்களுக்கு பலன் கொடுப்பாரு சேரம். ஏன்னா அவர் நினைப்பார், என்னுடைய பிள்ளைகள் இவ்வளோ ஆத்மார்த்தமாக என்னை வணங்குது, என்னுடைய பிள்ளைகள் இவ்வளோ அழகாக என்னை வந்து அலங்கரிக்குது, இவ்வளோ ஒரு பக்தியோடு என்னை கும்பிடுறாங்க, அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு நான் எந்த நேரத்திலும் துணை இருப்பேன், எல்லா நேரத்திலும் துணை இருந்து என்னுடைய பிள்ளைகளை காப்பேன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நம்ம சத்குரு ஷிரடி சாய்பாபா நினைப்பார். அவருக்கு நம்ம இந்த பிறவியில் பக்தராக இருக்கும் கோடான கோடி உலகெங்கும் வாழும் சாய் சொந்தங்கள் எக்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க சாய்ராம். அப்படிப்பட்ட பக்தர்களோடைய நம்மளும் இருக்கும் பொழுது நம்ம கண்டிப்பாக பெருமை கொள்ளணும் சாய்ராம். நம்ம பாபாவுக்கு இந்த சந்தன அலங்காரம் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி பண்ணும் பொழுது அவருக்கு டைரக்டாக நான் இந்த சந்தன அலங்காரத்தை அவர் எப்படி சூத உடலோடு உட்கார்ந்துருந்தா இந்த சந்தனத்தை பண்ணுவோமோ அது போல தான் சாய்ராம் எனக்கு உணர்வு பாபா கொடுத்தாரு. எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமான நிலை இருந்தது சாய்ராம். அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம சத்குருக்கு அனுதினமும் அவரை தொடர்ந்து வணங்க வணங்க உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள கர்ம நிலைகள் எல்லாமே முற்றிலும் அகண்டு போவோம் சாய்ராம். பாபா சச்சரத்துல மூலியமா நமக்கு சொல்லுவார், என்ன தொடர்ந்து வணங்குறவன் கண்டிப்பா எல்லா விதத்திலும் என்னால் காப்பாற்றப்படுவான், ஆனால் என்ன மறந்தவனுக்கு மாயை ஆட்டி பழைக்கும் அப்படின்னு சொல்லுவார் சாய்ராம். பாபா சொல்ற வார்த்தையெல்லாம் பிரம்மதேவனுக்கு உட்பட்ட வார்த்தை சாய்ராம். அது கண்டிப்பா உறுதியான ஒரு ஒரு வார்த்தை தான் சாய்ராம். ஏன்னா நம்ம பாபாவை பாபா விட்டு விலகி இருக்கும் பொழுது நமக்கு ஏகப்பட்ட நிலைகள், நமக்கு மனநிலைகள் ஏகப்பட்ட நிலைகள் நமக்கு தடுமாற்றம் வருது. ஆனால் நமது பயணங்கள் பாபாவோட தொடர்ந்து இருக்கும் பொழுது கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில ஏதோ பெருசா ஜெயிச்சிட்டோம் என்ற உணர்வுக்கு நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பா உருவாக்கி கொடுக்குறாரு. இதை என்னாலுமே உணர முடியுது. ஏன்னா இப்படி ஒரு நிலையிலும் பாபா நம்ம கூட தொடர்ந்து இருக்காரு அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம பக்தி கண்டிப்பா ஜெயிச்சிருக்கு சேரம். அதனால தான் சாய்ராம் சொல்றேன், எந்த நிலை வந்தாலும் மனம் தளராம நம்மளுடைய சத்குரு ஷிரடி சாயப்பா மேல முழுமையான நம்பிக்கை வைங்க சேரம். அந்த நம்பிக்கை வச்சு பக்தியோட அனுதினமும் அவரை வணங்குங்க, அவருங்க அவரை வந்து அலங்கரிச்சு அவரை வந்து அற்புதமா கொண்டாடுங்க. நீங்க ஒவ்வொரு முறையும் அவரை வந்து அனுதினமும் வணங்க வணங்க அவர் வந்து தொடர்ந்து உங்க வாழ்க்கையில மென்மேலும் அற்புதங்களை நடத்துவார் சாய்ராம். சாய்ராம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற சாய் பக்தர்கள் வீட்டில் வந்து பாபாவுடைய புனிதமான திருரூப மூர்த்திகளும் மற்றும் பாபாவுடைய புனிதமான புகைப்படங்களும் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல பாபாவுடைய புகைப்படத்தை தொடர்ந்து அலங்கரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த இடத்துல ஒரு பிரைட்னஸ், அதாவது பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம பார்ப்போம் சாய்ராம், ஒரு ஃபோட்டோவில் பாபா ஃபோட்டோவில் அலங்காரம் அப்படியே ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா அந்த ஃபோட்டோ வந்து ரொம்ப டல்லாக இருக்கிற மாரி இருக்கும். பாபாவுடைய முகமே ரொம்ப டல்னஸ்ஸாக இருக்க இருக்கிற மாரி இருக்கும். நம்மளால் அனுதினமும் பாபாவுக்கு அலங்காரம் பண்ண முடியலனா கூட வாரத்துக்கு ஒரு முறையாவது இல்லை இரு முறையாவது வாரத்துக்கு பாபாவுக்கு வந்து நம்ம அலங்காரம் பண்ணணும் சாய்ராம். ஏன்னா அவருக்கு நீங்கள் இந்த ஆத்மார்த்த பக்தியோட பாபாவுக்கு இந்த அலங்காரம் பண்ணும் பொழுது அவருடைய சூத உடல்ல இருந்து வர பிரைட்னஸ், அதாவது அந்த பவர் வந்து தேஜஸை வந்து நீங்கள் உணர முடியும் சாய்ராம். அது வந்து உங்கள் வீட்டில் இருக்க இருளை எல்லாமே நீக்கும். குரு வந்து இன்னும் பிரகாசமாக ஆகுவார். அந்த இடத்துல நீங்கள் வந்து முழுமையாக பாபாவுக்கு சந்தனம் வச்சு அவருக்கு உரிய ஆரத்தியை காட்டி நெய்வேதெல்லாம் படித்து நீங்கள் வந்து உட்காந்துட்டீங்கனாலே உங்கள் மனசில் இருக்க இருளும் நீங்கும், உங்கள் வாழ்க்கையில் இருக்க இருளை நீங்கும். அதே போல் உங்கள் வீட்டில் இருக்க அந்த இருளும் நீங்கி உங்களுக்கு வெளிச்சத்தை கொடுப்பாரு குரு. அப்படிப்பட்ட மகா சத்குரு தான் சாய்ராம் நம்ம ஷிரடி சாயப்பா. அவராண்டு நீங்கள் வைக்க கோரிக்கை காலதாமதம் ஆகும், ஆனால் உரிய நேரத்தில் பாபா அந்த கோரிக்கையை நிறைவேற்றி கொடுப்பார் சாய்ராம். அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய எண்ணற்ற புகைப்படங்களும் ஆகட்டும், அதே போல் பாபாவுடைய திருரூப மூர்த்தி சிலைகளாகட்டும் எண்ணற்ற சாய் பக்தர்கள் வீட்டில் வச்சு வணங்குவீங்க. சில பக்தர்கள் பார்த்தீங்கன்னா தினந்தோறும் பாபாவை வழிபடுற பக்தர்களும் உண்டு. அதே போல் வியாழக்கிழமை மட்டுமே பாபாவை கும்பிட்ற பக்தர்களும் உண்டு. நான் என்னன்னு சொல்கிறேன்னா தினந்தோறுமே பாபாவை வழிபடுங்க சாய்ராம். ஏன்னா வியாழக்கிழமை மட்டும்தான் பாபாண்ட கும்பிடணும்னு சொல்லிட்டு எந்தவித கட்டாயமே இல்லை சாய்ராம். நீங்கள் தினந்தோறும் நீங்கள் வணங்க வணங்க குரு வந்து உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார் சாய்ராம். ஒரு கஷ்டமான சூழ்நிலை நீங்கள் எதிர்கொள்ளும் பொழுதும் உங்கள் மன வலிமை அதிகரிக்கும் சாய்ராம். பாபாவை கும்பிட கும்பிட உங்களுக்கு மன தைரியத்தை கொடுப்பாரு. உங்களுக்கு அந்த பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷனை வந்து பாபா வந்து எப்பொழுதும் உங்களுக்கு கொடுப்பாரு சாய்ராம். அதனால் எல்லா நாளுமே பாபாவை வணங்குங்க. எல்லா ஜீவராசியிலும் இறைவனை காணுங்க சாய்ராம். இறைவன் பாபா வந்து எல்லா ஜீவராசியிலும் சூழ்ந்திருக்கார். எண்ணற்ற பக்தர்களுடைய இதயம்தான் அவருடைய கோயில் சாய்ராம். பாபா ஷிரடியில் இருக்கதான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் உண்மையான ஒரு பக்தன் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பாபாவை அழைக்கும் பொழுது பாபா அந்த பக்தனுடைய கண்முன் தென்படுறார் சாய்ராம். அப்படிப்பட்ட சத்குருவுக்கு நம்ம எல்லாம் பிள்ளைகளாக இருக்கிறோம். நம்ம செய்ய வேண்டியது என்ன, நம்மளுடைய கடமை என்ன, நம்மளுடைய தேவை என்ன, எல்லாமே பாபாவுக்கு முழுமையாக தெரியும் சாய்ராம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி சாய்ராம் வருண் தம்பி கடையில் இருந்து இந்த பாபாவுடைய புகைப்படத்துக்கு நம்ம வந்து சந்தனத்தை அலங்காரம் பண்ணிகிட்ருக்கோம். பாபாவுடைய இந்த சந்தனம் அலங்காரம் பண்ணும் பொழுதே பல அற்புதங்கள் பாபா கொடுத்துட்டு தான் இருக்கார். அவருடைய முகத்தை, பிரகாசமான முகத்தை பார்க்கும் பொழுது அவ்வளோ ஒரு சந்தோஷம், அவ்வளோ ஒரு ஆனந்தமாக எனக்கு கிடைச்சிது. இப்படிப்பட்ட ஆனந்தத்தை எல்லோருடைய வாழ்க்கையில நீங்கள் காணணும் சாய்ராம். நீங்கள் பாபாவுடைய புகைப்படங்களை வாரம் ஒரு முறையாவது அந்த புகைப்படத்துக்கு உரிய முறையில் துடைச்சி அதுக்கு சந்தனங்கள் வச்சு அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கிட்ட நெய்வேதியம் வச்சு அவருக்கு ஆரத்தி காட்டுங்க சாய்ராம். பாபாவுடைய முகங்கள் பாருங்கள், எவ்வளோ ஒரு பிரகாசமாக இருக்குது. நேச்சுரலாக பாபா வந்து நம்ம பக்கத்தில் உட்காந்துருக்க மாரி அவ்வளோ ஒரு அற்புதத்தை நம்ம உணர முடியுது சாய்ராம். அவருடைய கண் பகுதிகள்லாம் பார்க்கும் பொழுது அந்த கண்ணே நம்மளுக்கு ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு சக்தியை கொடுக்குற மாரி இருக்குது சாய்ராம். அதுபோல் பாபாவுடைய மகிமை எண்ணற்ற பக்தர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் சாய்ராம். அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம பாபாண்ட ஒரு பிரார்த்தனையை முன் வைக்கிறோம். அது எப்படிப்பட்ட பிரார்த்தனையாக இருந்தாலும் சரி, நம்ம பாபாண்ட சொல்கிறோம், சாயி எனக்கு இந்த பிரார்த்தனைக்கு உங்களால் நான் முன் வைக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வணங்கிட்டு இருக்கோம். உங்கள் பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் பாபாண்ட கண்டிப்பாக வைங்க சாய்ராம். எல்லாத்துக்குமே உரிய காலங்கள் இருக்குது. ஒரு சில பக்தர்களுக்கு பாபாண்ட பிரார்த்தனை வச்ச உடனே நிறைவேறும். ஒரு சில பக்தர்களுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகும். நீங்கள் காலதாமதம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க.
ஏன்னா நீங்கள் அந்த காலதாமதம் கடவுள் ஆக்கும் பொழுது உங்களுக்கு நம்பிக்கை எப்படி இருக்குது, மனநிலை எப்படி இருக்குது, பாபா நீங்கள் அவர் மேலே உறுதியாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாபா கண்டிப்பாக சோதித்து பார்ப்பார். அந்த சோதனையிலெல்லாம் நீங்கள் தாண்டி வரணும்னா கண்டிப்பாக முழுமையான நம்பிக்கை நம்ம பாபாவுடைய திருப்பதத்தில் வைங்க. எந்த நிலை வந்த போதிலும் இறைவன் பாபா உங்களை காப்பாற்றுவார். அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் மட்டுமே போதும். நீங்கள் வாழ்க்கையில் நினச்சதை அடையலாம். உங்களை பிரார்த்தனை கண்டிப்பாக நிறைவேறும். எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமான். ஷிரடி சாய்பாபா ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.
Om Sai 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 Om Sai.